ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் மாலை வணக்கம். saravanan p vivasayi உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன் சேலம் மாவட்டத்திலிருந்து. நான் வந்துட்டு ஒரு வேலை விஷயமா வெளியில் வந்தேன். இவங்க வந்துட்டு நான் பஸ்ஸு இறங்கி வந்தப்போ வந்துட்டு வழியில் பைக்கில் போயிட்டு இருந்தாங்க. தம்பி நீங்கள் சரவணன் யூடியூபர் தம்பி தானே, நாங்களும் ஒரு சேனல் வச்சுருக்கோம், எங்கள் சேனலுக்கெல்லாம் நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, அதனால் வந்துட்டு உங்களோட பார்த்து உங்களோட ஒரு வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டிருந்தாங்க. சரி ஓகே, வீடியோ தானே எடுக்கிறீங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க என்னுடைய சேனலில் எடுத்து வீடியோ போட்டு விட்றேன்னு சொல்லி அவங்ககிட்ட சொன்னேன். அவங்க வந்துட்டு மணியும் அவங்க பேர் சசிகலாவும் அவங்க வந்துட்டு சேனல் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு RMS தமிழ்னு சொல்லிட்டு அவங்க சேனல் ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களும் ஒரு சின்ன ஃபேமிலி தான். உங்களால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட் கொடுங்க, ஒரு ஆல் பெல் பட்டன் தட்டுங்க. ரெண்டாவது வந்துட்டு இவங்களும் வந்துட்டு அப்போ அந்த காலத்தில் விவசாயம் பார்த்துருக்குறாங்களாம். இப்போ வந்துட்டு வெளியில் வந்துட்டு சிட்டியில் ஒர்க் பண்ணுறதுனால விவசாயம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. உங்களை பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது தம்பி. ஒரு விவசாயத்தை நம்ம பக்கத்தில் உட்கார வச்சு ஒரு வீடியோ எடுக்கிறது பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மலாம் அந்தளவுக்கு பெரிய ஆளுலாம் விவசாயம் பண்ணுறீங்க, எல்லாத்துக்குமே உதவுவாங்கண்ணா. அதனால் வந்துட்டு நாங்கள் யாருக்குமே வந்துட்டு அவ்வளோ நம்மளுக்கு பெரிய ஆளுங்கன்னு சொல்லி என்றைக்குமே நம்மளுக்கு கௌரவம் இருக்காது. அதனால் வந்துட்டு அண்ணாவும் அக்காவும் வந்திருந்தாங்க, அவங்கள சந்தித்தேன். அவங்களும் ஒரு ரெண்டு வார்த்தை பேசுகிறாங்களா பேசிக்காங்க.
வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். RMS Tamil முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாய சேனல் வச்சுருக்காரு சரவணன், சப்போர்ட் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு. மிக்க நன்றி, ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. இவரை சந்திச்சதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
மீண்டும் ஒரு வீடியோ மீண்டும் மீண்டும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.
சரவணனை சந்திச்சதுல சந்திக்கலாம்.
அக்கா சொல்லுங்க.
பாய் பாய்.
எல்லோருக்கும் மாலை வணக்கம்.
எல்லோருக்கும் ரொம்ப நன்றி.
எப்படி இருக்கீங்க?
மாலை வணக்கம் எல்லாரும்.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் வீட்டில் எல்லோரும் நலமா அப்படின்னு பேசணும்.
ம்.
போல்டாக பேசினா தான்.
இது நல்லா இருக்குது. ஆமா.
ஓகே பாய். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நபரோட மீண்டும் நம்ம சந்திக்கலாம். Okay bye, thank you.
Thank you.